உறவுகளை இந்த காலை வேளையில் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமை உறவுகளுக்கு வணக்கம். ஒரு இப்ப இந்த காணொலியை தயவு செய்து, நான் எந்த காணொலியும் யாரிடமும் கேட்டதில்லை, இந்த காணொலியை பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த காணொலியை தயவு செய்து காங்கிரஸ் பேரியக்க உறவுகளும் திராவிட முன்னேற்ற கழக உறவுகளும் நிச்சயமாக பார்க்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்பதை நான் தெளிவாக கூறிக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த காணொலியின் முடிவில் உங்களுக்கு அந்த விஷயம் கண்டிப்பாக தெரிய வரும். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது என்னவென்று சொன்னால், நான் கடந்து வந்த பாதை என்னவென்று சொன்னால், ரெண்டாயிரத்தி பதினெட்டு கலைஞர் அவர்களுடைய மரியாதைக்குரிய தலைவர் கலைஞர் அவர்களுடைய, ரொம்ப தெளிவா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க, மறைவுக்கு பிறகு அந்த ஆகஸ்ட் மாசம் ஐயா அவர்களுடைய மறைவு, நவம்பரிலிருந்து நான் காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைந்து நான் ரத்தத்தின் ரத்தமாக உயிராக நேசிக்கக்கூடிய தலைவர் ராகுல் காந்தி அவர்களை நேசித்து அவர்கள் காங்கிரஸ் மீது கொண்ட காதலின் காரணமாக இன்று வரை காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஒரு அடிமட்ட தொண்டனாக தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். காங்கிரஸ் பேரியக்கம் நான் சென்றவுடன் எனக்கு மாவட்ட செயலாளர் என்ற பதவியை கொடுத்து அழகு பார்த்தது. அந்த மாவட்ட தலைவருக்கு நன்றி செலுத்த வேண்டிய கட்டாயமாக இருக்கிறேன். இதே நேரத்துல ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இப்போ பிசிசி மெம்பராக இருக்கும், மாவட்ட ஐடி விங்குடைய மாவட்ட தலைவராக இருக்கேன். கேட்டில் நன்றி சொல்லணும். இப்படி இருக்கும்போது இப்பொழுது கலைஞர் அவர்கள் மீது அளவு கடந்த பாசமும் வைத்திருக்கிறோம், தளபதியார் ஸ்டாலின் மீது நேசமும் வைத்திருக்கிறோம். என்னென்று சொன்னால், எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய சகோதரனாக தளபதியார் அவர்களை கூறியிருக்கும் போது நாங்கள் அந்த நேசத்தை வைத்திருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக உறவுகள் தவறாமல் பார்க்க வேண்டிய காணொலி இது. என்னென்று சொன்னால், சமூக வலைதளத்தில் நேற்று அத்தைக்கு மீசை முளைத்தது போன்று ஒரு தம்பி இருந்தார். அந்த தம்பி வந்து ஒரு தவறான கருத்தை பதி பதிவிட்டார். காங்கிரஸ்காரர்கள் உங்கள் அப்பனுக்கு அப்பனிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு கருத்தை பதிவிட்டார். அந்த கருத்தை பதிவிடும் பொழுது எனக்கு ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதாவது ரியாலிட்டி என்னன்றத ஒரு விஷயத்தை பகிர வேண்டும் என்பது எனக்கு காலத்தின் கட்டாயமாக தெரிந்தது. என்னென்று சொன்னால், காங்கிரஸ்காரர்களாக மட்டுமல்லாமல் நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நபர் பேசுகிறார் என்று சொன்னால் அது திமுகவை சார்ந்த சங்கியாக இருந்தாலும் அவருக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்பது எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் பதிவிட்ட பதிவுகள் கூட நண்பர் ஜெயபிர ஜெயலட்சுமணன் ஒருத்தர் வந்தார், என்னுடைய அருமை நண்பர் பாரத் வந்து தெளிவான பதிவை போட்டிருந்தார்கள், அவர்களுக்கு நன்றி. ஆனால் ஒரு சிலர் சொல்ல கூறக்கூடிய வார்த்தைகள் என்னன்னு சொன்னால், பல இடங்கள்ல காங்கிரஸ் எங்க இருக்கு என்ற கேள்வி கேட்டிருக்கிறேன். உங்களுக்கு நான் ஒரு பாடம் எடுக்க வேண்டியது அவசியம் அல்ல. இருந்தாலும் இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலை நினைவு கூர்ந்து பாருங்கள். காங்கிரஸ் பேரியக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து நின்றதன் விளைவாக அஇஅதிமுக அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற்றது, பாஜக கூட்டணி ஒரு இடத்தில் வெற்றி பெற்றது. இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆஹா, அதெல்லாம் இல்ல, காங்கிரஸ் எங்கேயும் இல்லை என்று மறுபடியும் கூறக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சங்கிகளுக்கு ரொம்பவும் தெளிவாக கூறிக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், எங்கள் மாணிக் தாகூர் அவர்களை நீங்கள் கூறினீர்கள் சங்கி என்று, கூட்டணியில் பங்கு கேட்டால் சங்கி என்று அந்த அப்துல்லா என்ற ஒரு நபர் கூறியிருக்கிறார். அவர் எங்கிருந்து வந்தார், எப்பொழுது அரசியலுக்கு வந்தார் என்பதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வந்தாரா, அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே நேரத்துல அவர் கூறிய அந்த கருத்து எவ்வளவு கீழ்த்தரமான கருத்து என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்று சொன்னால், ஆர் எஸ் எஸ் ஐயும் பாஜகவையும் நெஞ்சுரம் கொண்டு தெளிவாக எதிர்ப்பதில் காங்கிரஸ் பேரியக்கத்தை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை ரொம்ப தெளிவாக ரொம்ப தெளிவாக கூறிக்கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் கூட வாஜ்பாய் ஆட்சியில் அவர்களுடன் கூட்டணியில் இருந்தார்கள். அதையும் நான் இங்கு அடையாளப்படுத்த வேண்டிய கட்டாயமாக இருக்கிறது. இதே நேரத்துல நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், ஓபிஎஸ் அணி தனியா பிரிஞ்சு போனாங்க. இதுதான் சாப்டர், இதுல வரக்கூடிய முக்கியமான விஷயமே தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது, நம்ம அனைவரும் தெரிந்த விஷயம். ஆனால் சட்டமன்ற தேர்தல் ஒன்று இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு நடந்தது. அது தெரியுமா யாருக்காவது? தெரியல, எனக்கு தெரியுமா தெரியலன்னு சொல்லிட்டு அந்த தேர்தல்ல கிட்டத்தட்ட பதிமூன்று இடங்கள்ல திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றது. ஆனால் ஒன்பது இடங்கள்ல தோல்வியை தழுவினார்கள். இந்த வரலாறு யாருக்காவது தெரியுமா? தெரிய தெரியவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக நான் அதை ஆதாரத்துடன் சொல்கிறேன் உங்களிடம். ஒரு பூந்தமல்லியில திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி, திருப்போரூர்ல டிஎம்கே வெற்றி, பெரம்பூர்ல டிஎம்கே வெற்றி, சோளிங்கர், இந்த சோளிங்கர் வந்து அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில வரக்கூடிய சோளிங்கர். தெளிவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் மூன்று லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் மரியாதைக்குரிய ஜெகத் ரட்சகன் அவர்கள் வெற்றி பெறுகிறார். இந்த இடத்துல நான் யாரையுமே தரம் தாழ்ந்து பேசவில்லை. தரம் தாழ்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நபர்கள் வந்து பேசினீர்கள் என்று சொன்னால் அவர்களையும் நாங்கள் சங்கிகள் என்றுதான் கூறுவோம். ரொம்ப தெளிவா சொல்கிறோம். தரம் தாழ்ந்த விமர்சனங்களை தவிர்க்கவும், தவிர்க்கவில்லை என்று சொன்னால் எனது செருப்புக்கு சமம் என்று நினைத்துக் கொண்டு சென்று விடுவேன். அஇஅதிமுக அங்கு உள்ள ஒரு சட்டமன்ற தொகுதியான சோளிங்கர், இந்த தொகுதியில பதினாறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறாங்க. நல்லா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் ஐம்பதாயிரம் வாக்குகள் அதிகமாக நம்ம பெற்று கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடுகிறோம். இந்தியா கூட்டணி மத்தியில் ராகுல் காந்தி தான் ஆட்சிக்கு வர வேண்டும். இப்போ எதுக்காக நான் சொல்றேன்னா, தமிழகத்தில் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெறுகிறோம் என்று சொன்னால் அது ராகுல் காந்தியின் முகத்திற்காக கிடைத்த வெற்றி என்பதை ரொம்ப தெளிவா பதிய வைக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. இதனால் எந்த நடவடிக்கை வந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. காங்கிரஸ் பேரியக்கத்தின் அடையாளத்தை மக்களிடையே தெரியப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். நிச்சயமாக அதை செயல்படுத்துவோம். கூட்டணி தர்மத்திற்காக அமைதி காத்துக் கொண்டிருக்கும் பொழுது கண்ட கண்ட சில்வண்டுகள் எல்லாம் பேசும் பொழுது அதை பார்த்து கொண்டு அமைதியாக வேடிக்கை பார்ப்பதற்கு நாங்கள் ஒன்றும் சொம்பைகள் அல்ல. எங்களிடம் வரலாறு இருக்கிறது, காங்கிரசுக்கு என்று ஒரு வரலாறு இருக்கிறது, அதற்காக கூறுகிறேன். ஆனா நல்லா பாத்தீங்கன்னா சோளிங்கர்ல கிட்டத்தட்ட பதினாறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல அஇஅதிமுக வெற்றி பெறுது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பா அவங்க கிட்டத்தட்ட கொஞ்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியுற்றார்கள் என்றால் கூட விகிதாச்சார அடிப்படை சொல்லலாம். ஆனா ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் ஐம்பதாயிரம் வாக்குகள் அதிக அதிகமாக பெற்று நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெறுகிறார். ஆனால் சோளிங்கர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அஇஅதிமுக வேட்பாளர் பதினாறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார். அப்ப பாத்தீங்க அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியில் காங்கிரஸ் கூட்டணி, இங்கு திராவிட முன்னேற்ற கழகம் ராகுல் காந்தி வர வேண்டும் என்பதற்காக ஓட்டு போட்ட நபர்கள் அவர்கள கிட்டத்தட்ட அறுபதாயிரம் நபர்களுக்கு மேல மத்தியில் காங்கிரஸ் வர வேண்டும் என்று நினைத்தவர்கள் மாநிலத்தில் அஇஅதிமுக வர வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள். மனதில் வைத்து பேசுங்கள், ரொம்ப தெளிவா சொல்றோம். இது ஒரு தொகுதி மட்டும் இல்ல, மற்ற பல இடங்கள்ல டிஎம்கே வெற்றி பெற்றிருக்காங்க. மாற்று கருத்து இல்ல, ரொம்ப சந்தோஷம், வரவேற்கிறோம். தர்மபுரியில பாப்பிரெட்டிப்பட்டி, அப்புறம் ஹரூர்னு ஒரு ரெண்டு தொகுதி இருக்கு. நான் கொடுத்த தகவல்கள் அனைத்தும் தெளிவான தகவல்களாக இருக்கு. பாப்பிரெட்டிப்பட்டியில பதினெட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல யார் வெற்றி பெறாங்க? அஇஅதிமுக வெற்றி பெறாங்க. அதே நேரத்துல ஹரூர்லயும் அதே மாதிரி ஒன்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறாங்க. ஆனால் ஒட்டுமொத்த பார்லிமெண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா நாம கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணி எழுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறோம். அப்படின்னா அந்த சட்டமன்றத்துல நம்ம பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கணும். அல்லது அல்லது விகிதாச்சாரம் கூட விட்டுருங்க, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வாக்குலையாவது வெற்றி பெற்றிருக்கணும்ல. அந்த வெற்றியை கிடைக்காமல் இங்கு அஇஅதிமுக வர வேண்டும் என்று நினைத்த நபர்கள் தான் நாடாளுமன்ற தேர்தல் என்று வந்தால் நாற்பதுக்கும் நாற்பது ராகுல் காந்திக்காக கொடுக்க வேண்டும் என்று நினைத்தும் ராகுல் காந்தி மதிக்கக்கூடிய உங்கள் தலைவர் தளபதியா தமிழக முதல்வர் அவர்களும் வர வேண்டும் என்பதற்காக கொடுக்கிறார்கள் என்பதை மனதில் வைத்து பேசுங்கள். ரொம்ப ரொம்ப தெளிவா சொல்றோம். அடுத்ததாக நிலக்கோட்டையில முப்பத்தோராயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல நிலக்கோட்டையில, அதாவது தர்ம திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி கிட்டத்தட்ட திண்டுக்கல்ல வந்து நம்ம மூணு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறோம். ஆனா ஏடிஎம்கே நிலக்கோட்டையில இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறாங்க. தெளிவா புரிஞ்சுக்கோங்க, நாடாளுமன்ற தேர்தல்ல வாக்களித்த அதே உறவுகள் சட்டமன்ற தேர்தல்ல அஇஅதிமுக வாக்களிக்கக்கூடிய சூழல் இருக்கு. நாடாளுமன்ற தேர்தல்ல யார் மீது நம்பிக்கை வைத்தார்கள் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு. யாரையும் அசிங்கப்படுத்தும் நோக்கத்துல இந்த பதிவு பதிவிடல. அப்புறம் வந்து மானாமதுரை சிவகங்கை மாவட்டம், நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சிவகங்கையில அந்த சட்ட நாடாளுமன்ற தேர்தல்ல மூன்று லட்சத்தி முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த சிதம்பரம் அவர்களுடைய மகன் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள், மூன்று புள்ளி மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல. ஆனா அங்க மானாமதுரையில ஏடிஎம்கே எட்டாயிரம் வாக்குகள் வெற்றி பெறுது. இது தரவுகளின் அடிப்படையில சொல்றது, தவறான தகவல் இல்ல. ரொம்ப தெளிவா திரும்ப திரும்ப சொல்றேன். ஏன்னா தற்குறி மாதிரி பேசுறதுக்கு நாங்க வந்து சொம்ப இல்ல, நாங்கெல்லாம் காங்கிரஸ்காரர்கள், எதற்கும் அஞ்ச மாட்டோம். ரொம்ப தெளிவா பதில் சொல்றோம். அப்போ கிட்டத்தட்ட மூணு லட்சம் வாக்குகள்னா ஒரு சட்டமன்றத்துல ஐம்பதாயிரம் வாக்குகள் அதிகமாக பெற்றிருக்கோம். அந்த ஐம்பதாயிரம் வாக்குகள் அதிகமாக பெற்று டிஎம்கே வெற்றி பெற்றிருக்கணும். ஆனா ஏடிஎம்கே வெற்றி பெறாங்க. அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா பல இடங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறாங்க. ஆனா சாத்தூர்ல, விருதுநகர்ல சேர்ந்த சாத்தூர்ல அப்போ வந்து ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல விருதுநகர்ல நாடாளுமன்ற தேர்தல்ல காங்கிரஸ் பேரியக்கம் வெற்றி பெறுது. அதே இதுல ஏடிஎம்கே ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல அந்த சாத்தூர்லயும் வெற்றி பெறாங்க. அடுத்ததாக ராமநாதபுரம் மாவட்டத்தை ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல நாம வெற்றி பெறோம், இந்தியா கூட்டணி வெற்றி பெறோம்.
ஆனா பரமக்குடியில ஏடி ஏஐடிஎம்கே பதினாலாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறாங்க. ஒன்று புள்ளி ரெண்டுனா கிட்டத்தட்ட இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலேயாவது திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கணும். அங்கேயும் இந்தியா கூட்டணியின் ராகுல் காந்தி அவர்களுடைய முகத்திற்காக வாக்களித்த, நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த அதே நபர்களில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் முப்பதாயிரம் நபர்கள் அஇஅதிமுக வர வேண்டும் என்று வாக்களித்திருக்கிறார்கள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை நியாயப்படுத்தி பேசுகிறேன், தெளிவாக கூறிக்கொள்கிறேன். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல எங்கேயோ போயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் கிட்டத்தட்ட எழுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் கனிமொழி மேடம்னு நினைக்கிறேன், அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நின்னாங்கன்னு நினைக்கிறேன், வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனா அந்த வெற்றி அங்க ஒரு விளாத்திக்குளம்ன்ற ஒரு சட்டமன்றத்துல இருபத்தெட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல அஇஅதிமுக வெற்றி பெறுதுங்க. வரலாறுங்க இது. நான் வார்த்தைகள்ல தவறா எதுவுமே சொல்லல, நியாயமா சொல்றேன், உண்மையை சொல்லிட்டு இருக்கேன். அப்ப பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எழுபதாயிரம் வாக்குகள் இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்த நபர்கள் அஇஅதிமுக வரணும்னு வாக்களிச்சிருக்காங்க. இதை முதல்ல மக்கள் புரிஞ்சுக்கணும், ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்ப கூட அஇஅதிமுக ஒரு மிகப்பெரிய மைனஸ் என்ன இருக்குன்னா, அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வரும் தேர்தலில் மண்ணை கவ்வுவார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணியின் தலைமையை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலில் அமரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரொம்ப தெளிவா சொல்றோம். அடுத்தது அரவக்குறிச்சி. இங்க பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் அரவக்குறிச்சியில டிஎம்கே தான் வெற்றி பெற்றிருக்காங்க. சூலூர்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல வந்து கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தேர்தலில் அப்பொழுது நாம ஒன்று புள்ளி ஏழு ஒன்பது லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல நாம வெற்றி பெற்றிருக்கோம். ஆனா அங்க ஏடிஎம்கே வெற்றி பெற்றிருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, தரம் தாழ்ந்த சங்கிகள் ஒரு சிலர் தற்குறிகளாக திராவிட முன்னேற்ற கழகத்திலும் இருக்கிறார்கள். நல்ல மனிதர்கள் நிறைய இருக்கிறார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்க நண்பர்கள்லாம் நல்ல பதிவு போடுறாங்க, சந்தோஷம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. காங்கிரஸ் எங்க இருக்குன்னு கேக்குறீங்கல்ல, இருக்கு. எங்க இருக்குன்னு ரொம்ப தெளிவா சொல்றேன். காங்கிரஸ்காரர்கள் அனைவரும் கொடி பிடித்துக் கொண்டு ரோட்டில் வந்து போராட மாட்டார்கள். நான் ஓப்பனா சொல்றேன், செய்யூர் தொகுதியில கிட்டத்தட்ட பதினோராயிரம் வாக்குகள் இருக்குன்னா செய்யூர் செய்யூர் தொகுதின்றது நான் ஊராட்சியில சொல்றேன். ஒரு பதினோராயிரம் வாக்குகள் இருக்குன்னா அதுல கிட்டத்தட்ட ஆயிரம் காங்கிரஸ் பெரிய கௌரவர்கள் நிச்சயமாக நெஞ்சில் தாங்கி கொண்டிருக்கிறார்கள். தலைவர் ராகுல் காந்தி அவர்களையும் ராஜீவ் காந்தி அவர்களுடைய விசுவாசிகளாகவும் இந்திராம்யா இந்திரா அம்மா இந்திரா அம்மா என்று உயிரை கொடுக்கக்கூடிய பல உறவுகள் இருக்கிறார்கள். இதெல்லாத்தையும் மறைத்து காங்கிரஸ் ஒன்றுமில்லை என்ற ஒரு பிம்பத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்று சொன்னால் முட்டாள்கள் வேறு யாரும் அல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய உறவுகளை மதிக்கிறேன், அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சங்கிகளை கடுமையாக எதிர்க்கிறேன் என்பதை கூறி விடைபெறுகிறேன். தரவு முக்கியம், தரம் நிச்சயமாக முக்கியம். நாங்கள் என்றும் தரம் தாழ்ந்து செல்ல மாட்டோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் ராகுல் காந்தியை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். தளபதி ஸ்டாலின் அவர்களை தலைவர் தலைவராக ஏற்றுக்கொண்ட நபர்களோ, கலைஞர் அவர்களை இதயத்தில் வைத்து போற்றக்கூடிய நபர்களோ தரம் தாழ்ந்த விமர்சனங்களை வைக்க மாட்டார்கள். பாஜகவை சார்ந்த சங்கிகள் மட்டும்தான் வைப்பார்கள் என்பதை கூறி விடைபெறுகிறேன். விமர்சனங்களை வரவேற்கிறோம், தரம் தாழ்ந்த விமர்சனங்களையும் அதிக அதிகமாக வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.